Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி சீரியல் ஹீரோ நம்மளோட சுவாமி ரீசெண்டாக இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரி இல்லையா, இன்றைக்கி வந்து அவர் வந்து அவங்க ஊரில் இருக்கிற, அதாவது பெங்களூரில் இருக்கிற ஒரு சிவன் கோவிலுக்கு போயிருக்காரு. அதுவும் அந்த காவி வேஷ்டி கட்டிக்கிட்டு ஆம், ஒரு சிம்பிளான ஒரு தோற்றத்தில் பட்டை நெத்தியில் பட்டை போட்டு ஆ, ருத்ராட்சம் போட்டு அந்தந்த லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆளே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுறாருப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பாருங்களேன், இது வரைக்கும் அவரோட கழுத்தில் இருக்கிற அந்த டாலர் வந்து வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு கோவிலுக்கு போகிறோம், அதுவும் மகா சிவராத்திரி அப்படிங்கிறதுனால அவரோட தோற்றத்தையே வந்து மாற்றிக்கிட்டு இருக்காரு. ஆஹ் அந்த ருத்ராட்சம் போட்டு, ப நெத்தியில் பட்டை போட்டு, சிம்பிளான ஒரு காவி வேஷ்டி போட்டு, ஷர்ட் போட்டு, லைனில் க்யூவில் நின்று லைனில் போய் சாமி தரிசனம் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே பெரிய விஷயங்க. என்னன்னா, இப்போ சிம்பிளாக ஒரு நார்மலாக கொஞ்சம் பணம் வச்சுருந்தாலே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, க்யூலெல்லாம் நிற்க மாட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்பெஷல் தர்ஷன் காசு கொடுத்துட்டு போகிறவங்க தான் மோஸ்ட்டாக இருக்காங்க இப்போ இருக்க ஜென்ரேஷனில். காசு இருக்கோ இல்லையோ ஸ்பெஷல் தரிசனம் போகணும், நிற்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாஸ்தியாகவே இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் நின்று சாமியை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு ஆம், என்- அந்த ஒரு எளிமை ரொம்ப பெரிய விஷயம் நம்ம சுவாமி கிட்ட. அது மட்டும் கிடையாது, அங்கே ஒரு சிலர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க நம்ம சுவாமியை. அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணவங்க கூட ஃபோட்டோஸும் எடுத்திருக்காரு. ஆக்சுவலாக ப்ரீவியஸாக நூ நேனு பிரேமா சீரியல் பண்ணியிருக்காரு இல்லையா, அந்த சீரியல் ஹீரோ அங்கே ஃபேமஸ்ஸு. அங்கே இருக்க மக்கள் நம்மளோட சுவாமியோட எடுத்த ஒரு சில புகைப்படங்கள், வீடியோஸ் அப்படின்னு வந்து ஷேர் ஆயிருந்தது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு எளிமை தான் நம்ம சுவாமி கிட்ட. யார் என்ன வேணால் பேசுகிறாங்க பாருங்களேன், நான் நானாக இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை. சூப்பர் சுவாமி.